வணக்கம், welcome to Tenkasi Properties. நம்ம இந்த வீடியோவில் நம்ம அம்பாசமுத்திரத்தில் கல்யாணி தியேட்டருக்கு பின்னாடி ஒரு பழைய வீடு ஒன்று சேல்ஸ்க்கு வந்திருக்குங்க. மொத்தம் 2 சென்ட் லேண்ட் ஏரியாவில் கிரவுண்ட் ஃப்ளோர் ஃபஸ்ட் ஃப்ளோர்னு 1600 சதுரடியில் ஃபுல்லாகவே வீடு கட்டியிருக்காங்க. கிரவுண்ட் ஃப்ளோரில் ஒரு வீடும் மாடியில் ஒரு வீடும் தனித்தனியாக இருக்குது. கிரவுண்ட் ஃப்ளோரில் சொந்தமாக யூஸ் பண்ணிக்கிட்டு மாடியில் ரெண்டல் கொடுத்துக்கலாம். அப்படி இல்லைன்னா ரெண்டையுமே ரெண்டல் கொடுக்குற மாதிரி ஒரு சூப்பரான வீடு. 2 EB service இருக்குது, 2 பஞ்சாயத்து வாட்டர் இருக்குது. ஸோ வாட்டர் சோர்ஸுக்கு பிரச்சனை இல்லாத ஏரியா. அம்பாசமுத்திரம் மெயின்லேயே வந்துடும். ஸ்டேட் பேங்க் கல்யாணி தியேட்டருக்கு பின்னாடி இந்த ஏரியாவில் மெயின் ஏரியாவில் இந்த வீடு அமைஞ்சிருக்குது. வீடு ஒரு 7-8 வருஷம் பழைய வீடு இருந்தாலும் வீடு வந்து மெயின் ஏரியாவில் இருக்குது. இந்த இடத்தோட ரேட் ரீசனபிளாக தான் சொல்கிறாங்க. ரேட் டீடைல்ஸ் டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது, செக் பண்ணிக்கிடுங்க. இந்த ப்ராப்பர்ட்டியை வாங்கணும்னு நினச்சிங்கன்னா டிஸ்பிளேல இருக்க நம்பருக்கு கால் பண்ணுங்கள். டேரெக்டாக ப்ராப்பர்ட்டியோட ஓனர்கிட்ட பேசி உங்களுக்கு ஒரு நல்ல ரேட்டுக்கு இந்த ப்ராப்பர்ட்டியை உங்களுக்கு டீல் முடிச்சு தரோம். அம்பாசமுத்திரம் போக கல்லிடைக்குறிச்சிலையும் விக்ரமசிங்கபுரத்துலையும் நம்மகிட்ட ஃப்ளாட்டுகள் வீடுகள் இருக்குது. உங்களுக்கு எதுவும் வாங்கணும்னு நினச்சிங்கனாலுமே டிஸ்பிளேல இருக்க நம்பருக்கு கால் பண்ணுங்கள். உங்களுக்கு இந்த ப்ராப்பர்ட்டியை ஜென்யூனாக முடிச்சு தரோம். மெயின் ஏரியாவில் இருக்கிறதுனால இந்த வீடு வந்து உங்களுக்கு வெளியூரில் இருந்தீங்கன்னா வந்தால் போனால் தங்குறதுக்கும் ரெண்டல் விடுறதுக்கும் இந்த வீடு சூட்டபுளாக இருக்கும். கிரவுண்ட் ஃப்ளோரில் இருக்க மாதிரி தான் வீடு மேலே ஃபஸ்ட் ஃப்ளோர்லேயும். ஃபஸ்ட் ஃப்ளோரில் இப்போ லீஸுக்கு விட்டுருக்காங்க, அதனால் ஃபஸ்ட் ஃப்ளோர் காட்டலை, கிரவுண்ட் ஃப்ளோர் மட்டும் காட்டியிருக்கோம். இந்த ப்ராப்பர்ட்டி நீங்கள் வாங்கணும்னு நினச்சிங்கன்னா கால் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.